ஓம் ஸ்ரீ சாயிரம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் மலாஷா அதை தவிர ஆன்மீக ரகசிய தகவல்கள்னு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் டே டு டே லைஃப்க்கு தேவையான எல்லா வகையான டிப்ஸும் அதில் இருக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டிப்ஸ் நிறையா இருக்கும் அது தவிர என்னோடய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு பியூட்டி ப்ராடக்ட்ஸு உங்களுக்கு தேவையான ஆன்மீக பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம் ரொம்ப நல்லா வந்து என்னோட சேனல் வந்து உங்களால் தான் வந்து போயிட்டு இருக்கு எல்லாருக்கும் உபயோகமா இருக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது டெஃபினட்டா ஃப்ரீ டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த வறுமை நிலையில இருந்தெல்லாம் நீங்க ஈஸியா வெளியில வந்து விடலாம் எல்லா பிரச்சனைல இருந்துமே ஈஸியா வெளியில வந்துடலாம் உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க ரொம்ப நல்லா இருக்கும் ஓகேங்களா இப்போ நான் வந்து ஒரு சின்னதான ஒரு டிப்ஸ் சொல்றேன் அதை வந்து கேட்டுக்கோங்க அதாவது வந்து மகாலெஷ்மி குபேரன் இவங்கெல்லாம் நமக்கு தேவையானவங்களாயிட்டாங்க ஆகிட்டாங்க ஏன்னா நமக்கு அவங்க இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது ஒரு மூமெண்ட்டு கூட பண்ண முடியாது காசு இல்லாமல் என்னங்க பண்ண முடியும் பிஸ்னஸ் பண்ணாலும் காசு வேணும் வேலைக்கு போனாலும் காசு வேணும் இப்படி வீட்டை விட்டு வெளியில் இறங்கினாலும் காசு வேணும் வீட்டில் இருந்தாலும் காசு வேணும் இப்போ வந்து ரொம்பவும் பஞ்சமாக இருக்குது ஏன்னா நிறைய பேருக்கு வேலை போயிடுது நிறைய பிரச்சனைகள் இருக்குது ஆனாலும் சின்ன சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சு எப்படியாவது முன்னுக்கு வரணுன்ட்டு எல்லாருமே முயற்சி பண்ணிட்டுருக்கோம் டெஃபினட்டாக வந்து என்னோட ப்ரேயர்ஸு எல்லாருக்குமே இருக்கும் நான் டெஃபினட்டாக வந்து எல்லாருக்காகவும் நான் பிரார்த்திப்பேன் ஏன்னா எனக்கு அந்த மாதிரி வந்து ஜாதி மத வேறுபாடு எதுவுமே கிடையாது நான் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவேன் எல்லாருமே நல்லா இருக்கணும் டெஃபினட்டாக என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷலாகவே நான் ப்ரேயர்ஸ் பண்ணுவேன் ஓகேங்களா ஏன்னா நான் காலம்புரம் மார்னிங் நைட்டு எனக்கு வந்து சுவாசமே வந்து கடவுள் தான் எனக்கு அதனால எனக்கு வந்து என்னால வந்து அந்த பூஜை பண்ணாமையோ இல்லை வந்து நல்லது நினைக்காமையோ என்னால் இருக்கவே முடியாது ஸோ நீங்க இந்த டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் சோம்பேறித்தனம் பார்க்காம யூஸ் பண்ணிக்கோங்க கிராம்பு ஏலக்காய் கிடைக்கும் இல்லையா கிராம்பு கிடைக்கும் ஏலக்காய் கிடைக்கும் நமக்கு டெஃபனட்டா கிடைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கண்ணாக்கா கிராம்பு எடுத்து ஒரு பதினோரு கிராம்பை இந்த மாதிரி கட்டுங்க இது பாருங்கள் நான் காமிக்கிறேன் ஏன்னா இப்போ நான் இப்படி கட்டி வச்சுருக்கேன் சும்மா இது பாருங்கள் பதினோரு கிராம்பு கட்டிக்கோங்க ஓகேங்களா இது மாதிரி ரெண்டு ஏலக்காவையும் அதோடு சேர்த்து கட்டிக்கோங்க வரிசையாக கட்டிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரெண்டு ஏலக்காய் கிராம்பு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்க ஒன்று வந்து வீட்டில் லக்ஷ்மி தேவி ஸ்டாச்சு இருந்ததுன்னா அது கழுத்தில் மாட்டி விட்டுருங்க இன்னொரு செட்டை வந்து நீங்கள் வாசக்கதவு இருக்குது பார்த்தீங்களா அங்கே மாட்டி வச்சுருங்க ரொம்ப பிரமாதமாக பண வரவு இருக்கும் நல்லா வந்து சூப்பராக வரும் பணம் நீங்கள் வந்து திண்டாடவே மாட்டிங்க வீட்டு வாசலில் ஒன்று இது லக்ஷ்மி தேவி காலத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணுங்க போதும் உடனே உடனே சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இங்கே பார்த்துக்கோங்க நல்ல பண வரவு உண்டாகும் இதோட கிராம்பு வாசனைக்கு வந்து அப்படியே லக்ஷ்மி தேவியை ஈர்த்துன்னு வரும் காலங்காத்தால் வந்து லக்ஷ்மி தேவி நிற்கும்போது அவங்களுக்கு வந்து அப்படியே இந்த கிராம்போட வாசனையும் ஏலக்காய் வாசனையும் அப்படியே வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு போன போல் தோணும் அந்த மாதிரி ஈர்த்துன்னு வரும் நீங்கள் இது பண்ணி பாருங்கள் வாசலில் ஒன்று மாட்டுங்க லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் எதாவது ஃபோட்டோவோ இது இருந்தாலும் அது கழுத்தில் அதை மாட்டி விட்டுருங்க அது மேலே ரொம்ப நல்லா வந்து ஒரு எஃபெக்ட் இருக்கும் பண்ணி பாருங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் இருக்கும் என்னோட ஃபோன் நம்பர் வந்து நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் இன்னொன்று நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் நன்றி